வாழ்வோம் வாழி. நீங்க உங்க உடம்ப மட்டுமே நல்ல ஆன்மீக ஆற்றல் உள்ளதாக மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு சித்தர் இருந்தார், அருகம் சித்தர்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை வெட்டி கிடையாது, எந்த வேலையும் செய்யறது இல்லை. நான் பார்க்கவும் இல்லை, ரொம்ப லேட் அவரு, நல்ல குண்டு ஆளு, ஒரு காவியை இருப்பார், மேல ஒரு காவியை தூக்க போட்டிருப்பார். எந்த வேலையும் கிடையாது. காலையில அப்படியே பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த ஆறு அப்படியே ஓடும். அதுல போய் நல்லா பொங்கி ஒரு 4 பொங்கு பொங்கி குளிச்சுட்டு வந்து உட்கார்ந்து அப்புறம் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவார். தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டாருன்னா யார் யாரெல்லாமோ வருவாங்க, வந்து எது எதையோ கேட்பாங்க, எதையோ பேசுவாங்க. டைம் போறதே அவனுக்கு தெரியாது. 4 பேர்த்த பேசணும்னா தேடி போக வேண்டிய வேலையே அவனுக்கு இருக்காது. வரும்போது அவன் சும்மா வருவான். எப்பொழுதுமே ஞானிகளை பார்க்க போகும்போது உண்கிற உணவு, உடுக்கிற உடை ரொம்ப மஸ்ட். உடை கொடுத்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உணவு கிடைக்கும். உணவு கொடுத்தா நோய் இல்லாத வாழ்வு. அப்போ உங்க தகுதிக்கு தக்கவாறு, இந்த உங்களுடைய ஆற்றலுக்கு தக்கவாறு, விருப்பத்துக்கு தக்கவாறு பழம். அவரை பார்த்து வரும்போதெல்லாம் பழம்லாம் வாங்கிட்டு வருவேன். நான் ஒரு தடவை நான் இருக்கும்போது ஒருத்தன் இந்த பலாப்பழத்தை வாங்கி தூக்கிட்டு வரான். பயங்கர வெயிட்டு. பலாப்பழத்தை கொண்டு வந்து வைக்கிறான். அவர் அப்படி பார்த்து பேசிட்டு ஆள் வாங்கி ஸ்வீட் வருது. பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். உங்க பக்கத்துல உட்கார்ந்தா போதும். நான் உங்க ஸ்வீட் வந்தோன்னே என்ன பண்ண கூட எல்லாரும் கூட நம்மள்டே வரும். நான் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுவேன். நான் சில நேரம் போவேன் அவரை பாக்குறதுக்காக. சுசீந்திரம் பக்கத்துல ஆசிரமம்னு இடம், அங்கதான் அவர் தங்கி இருந்தார். போனா என்ன போனவங்களும் வாங்கிடுவார், உள்ள கூப்பிடுவார். அப்புறம் திண்ணையில வந்து உட்காருவோம். கூப்பிடுங்க, யாரெல்லாம் வருவாங்க, எஸ்பி வருவாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல, கலெக்டர், மற்றபடி பெரிய வியாபாரிகள் அவங்க நல்ல கூட்டம் வரும். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பேசி பேசி அவங்க அவங்கள அனுப்பிவிட்டு, ஆனா மதிய சாப்பாடு நேரம். இங்க இருக்கிறத பார்த்தாலே திங்க முடியாது. அது வீட்டுல அந்த மாமி கொஞ்சம் ரெடி பண்ணி வைப்பா. இந்த வெரைட்டி ரைஸ் சொல்லிட்டு, அது என்ன ரைஸ், எலுமிச்சை சாதம், அந்த சாதம் சொல்லி கொஞ்சம் ஒரு இலை எனக்கும் போடுவாங்க, அவங்களுக்கும் போடுவாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் கொஞ்சம் அப்படியே உடம்பு சாஞ்சிக்கிட்டு பாரு, ஆமா நான் கிளம்புவேன், நான் வீட்டுக்கு. இது கொஞ்ச நேரம் நடந்து அப்படி இல்லையா, சும்மா இருக்கும்போது போ. பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் அடிச்சுக்கிறான். நீங்க வேலைக்கு போகலன்னா சோறு கிடையாது, கையில காசு வராது. இப்ப அங்க பாத்தீங்கன்னா இந்த பழமும் தட்டு வைக்கிறது இல்ல, கவரும் வைப்பாங்க.
அப்படி ஒரு கவர் ஒரு ஆள் கொண்டு வச்சார். சாமி என்ன வேணும்னு என்கிட்ட அதை எடுத்து எவ்வளவு பாருங்களேன். 50,000 ரூபாய் அப்பம் 50,000 கேஷ் போகும் இல்ல. ஏன்னா அவங்க அவங்க பலன் பெற்றுட்டாங்க, பேங்குகள்ல இருக்காங்க. அப்ப இவர்கிட்ட கொடுத்தா இவர்கிட்ட கேட்டா நடந்தாதான் கொடுப்பான். இதே மாதிரிதான் நாமக்கல்ல காயத்ரி சாமின்னு ஒருவர் இருந்தார். ஜானகி அம்மாள், ஜெயலலிதா, சசிகலா, அவங்க எல்லாம் அந்த பெரிய குரூப்லாம் போனது. இங்கிருந்து ஹைகோர்ட்ல இருந்து ஜட்ஜுகள்லாம் நிறைய போவாங்க. அதுல ஒரு ஜட்ஜி என்ன தூக்கி போயிட்டார், வந்து பாருங்க. நான் எங்க அவரை பாருங்க, வாங்க வந்து பாருங்களேன். ஏன்னா தேவகோடா அங்க வந்துதான் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் ஒரு காலத்துல அவர் வந்து பாப்பா, அவர் ஒரு பேனால இது பண்ணி அதை பாக்கெட்டி கொடுத்தார். போனவன் தான் பிரைம் மினிஸ்டர் மாறினார். இல்ல அந்த வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலங்கள் வருங்கிற போது சொல்லிடுவாங்க. அவரை பார்க்கலான்னு என்ன அழைச்சிட்டு பண்ணலான்னு போனோம். உட்கார்ந்து இருந்தார். வெறும் வேட்டின்னு பொண்ணுதான், அவரும் பிராமின் தான். வீட்டுல அவர் மாதா பொண்ணு அம்மா அந்த எல்லாருமே உங்களுக்கு உட்கார்ந்து இருந்தா வரவங்க எல்லாம் பழத்தட்டு சாமான் புண்ணியம் பணமும் அந்த மேல பணம் ஏன் என் கூட வந்த என்னோட வந்த அந்த 5 lakhs வச்சேன். அவன் சாதாரணமாக நடக்கக்கூடிய நம்ம என்ன நினைக்கிறோம், மந்த்லி பேமெண்ட் வந்தாதான், இன்கிரிமெண்ட் வந்தாதான், இஎம்ஐல ஓடிட்டு இருக்கோம். அப்போ வழி தெரியாமல் தப்பு பண்ணி கொண்டிருக்கோம். பிறந்தது வரை சாகுறது வரை நீ வாழ்ந்தானே ஆகணும். எப்படி பட்டினி கிடக்கும்? பட்டினி கிடக்கணும்னா கிடந்துதான் ஆகும். இதான் ஞான பயிற்சி. சோறு இருந்தா கூட இன்னைக்கு திங்க முடியாது. அப்படி ஒரு சூழல் வருமா வராதா? யோசிச்சு பாரு. வீட்டெல்லாம் இருக்குது, நீங்க வெளியில போக வேண்டியதாயிடுச்சு. ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டே நேரம் போயிடும். அன்னைக்கு சாப்பிட மாட்டீங்க, அன்னைக்கு ஒரு நாள் பட்டினி ஆயிடும். அதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அதுதான் விதி. அந்த விதியை மீறி ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ முதல்ல நமக்கு அந்த ஸ்டெபனா அதை வந்து பிலீவ் பண்ணணும். அந்த ஞான பயிற்சியில, ஞான பாடத்துல முதல்ல இந்த விதியை பற்றி உள்ள கர்மா பற்றிய நம்பிக்கைகளை நம்ம ஏற்றுக்கொண்டு இல்லையா, அப்ப நமக்கு நடக்கிறதுதான் நடக்கும். அது என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தக்கவாறு நம்ம பயணிக்கலாமே. நாம என்ன பண்ணணும்? நம்மை பற்றிய ஒரு தெளிவு, அது தன்னை தான் அறிய தனக்கு ஒரு கேள்வி. நம்மளை பற்றி அறிவதுதான் ஞானம். வேற என்ன தெரிஞ்சு என்ன பிரயோஜனம் இருக்கு? நீங்க எவ்வளவு வருஷம் வர வாழ்வீங்க?
அதுதான் உங்களுடைய கல்வி. நம்ம இவ்வளவு வருஷம் வாழ்வோம், நாள்ல போயிடும், அதுக்கப்புறம் என்ன அதையும் இங்க தெரியும். சாவோட முடிந்து விடுவதல்ல மனிதன் சகா. பிறகும் அடுத்த நிலையை இங்கே அறிவதற்கு வாய்ப்பு. அதுக்குதான் குருவே. நீ மட்டும் செத்து போறேன்னா அந்த குரு எல்லாம் தேவை. எப்படினாலும் செத்தன போறோம். குரு ஏன் சொன்னா அந்த செத்த பிறகு நடக்கக்கூடிய வித்தைகள், பேயா போறோமா நாயா போறோமா, மீண்டும் பிறவி இருக்கிறதா இல்ல பிறவி இல்லாமலே ஆக்குவதற்கின்ற இதெல்லாம் தான் குரு செய்யக்கூடிய கண்கள். குருவால் கிடைக்கக்கூடிய ஆதாயம். அந்த குரு கிடைச்சிட்டா நம்ம உறுதியாக சொல்லலாம் இறப்புக்கு பிறகு இல்லை. அவன் சொல்லிடுவாரு, இல்லப்பா உனக்கு பிறவி இருக்கு. அது உண்மையான குருவா இருந்தா சாமி எனக்கு வேண்டாம் அதை மாத்துங்க, அதுக்குள்ள வழிகளை சொல்லு, நிச்சயமாக முடியும். இதுதான் குரு. இதுதான் குரு இல்லாத வித்தை பால் சொன்னோம். குரு இல்லாம என்ன வித்தை பண்ணாலும் பிரயோஜனம் வரும். அப்ப நம்ம ஞான பயணம் என்பது மண்ணில் வாழ்கிற வரை ரெண்டு விஷயம் அறிந்து கொள்வதற்காக. ஒன்று, நம்மளுடைய இறப்பு வரை எப்படி சந்தோஷமாக வாழ்வது, எப்பொழுது இறப்பு வரும் என்கின்ற நிலையை அறி. இரண்டாவது, இறப்புக்கு பின்னால் உள்ள நிலையை இறையோட போய் சேர்ந்தோமா, இனிமேல் பிறவி இல்லாம மாற போறோமா, இது தெரிந்து கொள்ளும். இந்த ரெண்டுக்கும் யார் வேணும்? அதான் முதல்ல ஞான பயணத்தில் உங்களுக்கு கை கொடுப்பவர் யார்? குரு.